Praise the Lord. உம் சித்தம் உம் சத்தம் என்ற காணொளி மூலியமாக உங்களை சந்திப்பதிலே தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென். ஆண்டவர் உங்களை அவருடைய கிருபையினாலே உங்களை பத்திரமாய் நடத்துகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். உம் சித்தம், நிறைய நேரத்தில் நம்ம மனசு வந்து யோசிக்கிறது, அப்பா உங்கள் சித்தத்தின்படி நான் செய்யணும். ஆமென். அந்த ஒரு சித்தத்தை இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். நான் உங்க ஒரு வார்த்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக அவர் நமக்கு சித்தமாய் என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தனா, நம்மளுடைய ஆட்டிடியூடை பற்றி பேச சித்தம் கொண்டிருக்கிறார். ஆமென். ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லும் பொழுது அணுகுமுறை. ஆமென். நம்ம மற்றவங்க கிட்ட எப்படி அணுகிறோம்? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பணக்காரங்கிட்ட எப்படி பேசுகிறோம், கொஞ்சம் ஏழையாக இருக்கிறவங்க கிட்ட எப்படி பேசுகிறோம், நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்குறவங்க கிட்ட நம்ம எப்படி பேசுகிறோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அவங்கள அப்படின்றது தான் அந்த ஆட்டிடியூடு என்று சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட இப்போ ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு மாதிரியான ஒரு அணுகுமுறையே பார்த்தோன்னா ஒரு பெருமையாக இருக்கக்கூடியதாக, ஒரு உங்களை வந்து பார்க்க ஒரு தாழ்மை குண, உங்களை பார்த்து ஒரு ஒரு இன்ஃபீரியாரிட்டியாக உங்களை பார்க்குறது, இப்படியெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம சொல்லுவோம், இவன் ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறான், இவன் ரொம்ப தன்னைத்தானே பெருமையாக வச்சுக்கிறான், அந்த மாதிரி வந்து காண்பிக்கிறது தான் இந்த ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க. மேம், இந்த ஆட்டிடியூட் அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட எப்படி அணுகிறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்க, நான் ஒரு சின்ன ஸ்டோரியோட சொல்கிறேன். ஒரு கிளாஸில் ப்ரொஃபஸர் என்ன பண்ணார், எல்லாருக்கும் நான் இப்போ ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு இந்த டெஸ்ட்டுக்காக காத்திருக்கிறாங்க. அவர் கையில் ஒவ்வொருத்தவங்க கிட்ட ஒரு பேப்பர் வந்து கொடுத்து திருப்பி கொடுக்கப்பட்டாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் இப்படி திருப்பி அவங்களோட கொஸ்டின் பேப்பரை இப்படி திருப்பி கொடுத்தாங்க. அவர் சொன்னார், நான் எல்லார்கிட்ட சொல்லி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் யாரும் அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் திருப்பக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு எல்லா பிள்ளைங்களும் அப்படி இருந்தாங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து திருப்புங்க அப்படின்னு சொல்ல மாத்திரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் திருப்பி பார்த்தாங்க. திருப்பி பார்த்த உடனே அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு பெரிய பிளாக் கலரில் டாட் மட்டும்தான் இருந்துச்சு. எல்லாரோட மைண்ட் செட்டுமே என்னடா இது, கொஸ்டினே இல்லை, ஒரே ஒரு டாட் மட்டும்தான் இருக்குது, இந்த பேப்பர் ஃபுல்லாக ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு டாட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி சார் சொல்லியிருக்காரு, அப்போது வந்து இதை பற்றி நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லிட்டாரு, நம்ம எல்லாரும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த டாட்டை பற்றி ஒரு ஒருத்தராக என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய இமேஜினேஷனை வச்சு அவங்க எழுதுறாங்க. எதுக்காக அந்த டாட்டு, ஏன் அந்த டாட்டுன்னு சொல்லி எல்லாரும் அந்த டாட்டை பற்றி எழுதுனாங்க. அப்புறம் அந்த ப்ரொஃபஸர் வந்து ஓகே ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பேப்பரை கொடுங்க அப்படின்றாரு. பேப்பரும் வாங்கிக்கிறாரு. எல்லாரோடைய பேப்பரும் படித்து பார்க்குறாரு. எல்லாரும் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த பிளாக் டாட்டை பற்றி அவங்க எல்லாரோடையுமே தன்னுடைய கருத்தை என்ன பண்ணாங்க, அந்த பேப்பரில் எழுதியிருக்காங்க.
ஒரு பேப்பர் ரெண்டு பேர் சத்தம் போட்டு படிச்சாரு. படிச்சு முடிச்சுட்டு சொன்னாரு, நான் உங்களுக்கு இதை கால்குலேஷன் பண்ணி எவ்வளோ மார்க்குன்னெலாம் நான் சொல்ல போறதில்ல, நான் உங்களுக்கு ஒரு லெசன் கற்றுக் கொடுக்க போறேன் அப்படின்னார். என்ன அப்படின்னு ஆர்வத்தோடு பார்க்கும்போது அவர் சொன்னாரு, நான் பேப்பரை கையில் கட் கொடுத்த உடனே உங்களோட பார்வை எல்லாமே எங்கே போகுதுன்னா அந்த பிளாக் டாட்ல தான் போகுது. ஆனால் அந்த பிளாக் டாட்டை சுற்றி இருக்கிற அந்த ஒயிட் பேப்பரு உங்கள் பார்வையிலே தெரிய மாட்டேங்குது. இதுதான் வந்து நம்ம மனுஷர்களுடைய பார்வையில மிகப்பெரிய ஒரு நெகட்டிவா இருக்குது. நம்ம என்னதான் வந்து எவ்வளோ ஒயிட் பேஜஸ் இருந்தாலும், என்னதான் வெளியில ஒரு நல்ல ஒரு செயல்கள் இருந்தாலும், ஒரு சின்ன டாட்டு தான் நம்மளோட பார்வையில அது ஒரு பெரிய தவறாக தெரிகிறது. நம்ம அதுதான் பெருசா பேசுவோம். இந்த பேசுறதுனால நம்ம கிட்ட இருக்கிற நிறைய நல்ல நல்ல விஷயங்களை நம்ம மறந்துடுறோம். நம்ம அந்த கருப்பை தான் அதிகமா பேசுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட வாழ்க்கையில நம்ம அதிகமா நம்ம காட்டுறது என்ன அப்படின்னா இந்த கருப்பு. அதுதான் நம்மளோட இந்த கருப்பை காண்பிக்கிறதுனால தான் நம்மளோட ஆட்டிடியூட் எப்படி மாறுதுன்னா ஒரு தவறான அணுகுமுறையாக மாறுகிறது. ஆமென். நம்மளோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம கிட்ட எது குறையா இருக்கிறதோ அதுவே பெருசா நம்ம பேசுவோம். நம்ம கிட்ட நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நல்ல நல்ல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும். ஆனா நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடக்கும்போது அதுதான் நம்ம மனசுல போட்டு பெருசா பேசுவோம். ஒருத்தவங்களை பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் நல்லது இருக்கும், அதெல்லாம் நம்ம பேச மாட்டோம். ஆனா நம்ம பேசுறது எதை பேசுவோம்னா எது அவங்க கிட்ட குறையா இருக்குது, எது அவங்க கிட்ட தப்பா இருக்குது, அதுதான் நம்ம பேசுவோம். அதனால்தான் ஆண்டவர் வந்து நம்மகிட்ட அதிகமா சொல்லுகிறது, நீ மற்றவர்களை என்ன பண்ணாத, நியாயம் தீர்க்காத. நம்மளோட பார்வையெல்லாம் அவனுடைய டாட்டை தான் நம்ம பார்ப்போமே தவிர அவங்க செய்த நல்ல விஷயத்தை வந்து நம்ம பார்வை என்ன பண்ணாது, பார்க்காது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை மாற்றும்படியாக அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அந்த சித்தத்தை செய்ய நீங்கெல்லாம் ரெடியா இருக்கீங்களா? ஆமென். எக்ஸாம்பிள்ல நான் வேதத்துல யோபு பத்தி சொல்றேன் பாருங்க. யோபு பொறுத்த வரைக்கும் அந்த ஒயிட் பேப்பர் தாங்க. ஆமென். யோபு வந்து ஃபுல் ஒயிட் பேப்பர் தான். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டாட் ஆயிடுச்சு. அந்த சகோதரர்கள் பாருங்க, அவங்கள கூட இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாருமே எதை பார்த்தாங்க? யோபுடைய வெளிச்சத்தை, நல்ல நல்ல விஷயத்தையா பார்த்தாங்க. அவர்கள் எல்லாருமே அந்த டாட்டு தான் என்ன பண்ணாங்க, அவங்க பார்த்து பெருசா பேசினாங்க. ரொம்ப வந்து ஒரு சகோதரனா இருந்த அந்த யோபுக்கு வந்து சொல்லுகிறார். நம்ம எல்லாம் அந்த வசனத்தை கேட்கலாம். யோபு பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனத்தை படிக்கலாமா?
அப்பொழுது நாகமாத்தானாகிய சோப்பார் பிரதியுத்தரமாக, ஏராளமான வார்த்தைகளுக்கு உத்தரவு சொல்ல வேண்டாமோ?
ம் ம் ஆமென்.
வாய்ச்சாலகன் நீதிமானாய் விளங்குவானோ?
ம்
உம்முடைய வீம்பு வார்த்தைகளுக்கு மனுஷர் மௌனமாய் இருப்பார்களோ?
ஆமென்.
நீ பரியாசம் பண்ணும்போது ஒருவரும் உம்மை வெட்கப்படுத்த வேண்டாமோ?
ஆமென்.
என் சொல் சுத்தம் என்று நான் தேவருடைய பார்வைக்கு துப்புரவானவன் என்று நீர் சொல்லுகிறீர்.
ம் நீங்க எப்படி இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? நீங்க வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லவன் கிடையாது. நீங்க இந்த மாதிரிலாம் எப்படி வந்து நீங்க நல்லா செஞ்சிருக்க, நான் ஆண்டவருக்கு முன்பாக நான் தவறு செய்யலன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? சில பேர் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தா கூட நான் நல்லது செஞ்சிருக்கேன், நான் தவறு செய்யலைன்னு அவங்க மனசாட்சிக்குள்ள எந்த விதத்துல நான் தப்பு செய்யலைன்னு அவங்க நினைக்கலன்னா கூட ஒரு சில பேர் நினைக்க வச்சிருவாங்க பாருங்க. இல்ல நீ எப்படி அந்த மாதிரி சொல்ற, நீ அந்த மாதிரி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீ வந்து நீ வந்து ஏதோ ஒண்ணு மறைவா நீ தவறு செஞ்சிருக்கிற. அந்த வெள்ளை பேப்பர்ல அந்த கருப்பு டாட்டை மட்டும் குறிப்பார்த்து பேசும்பொழுது அந்த யோபோட மனது எப்படி இருக்கு பாருங்க. அவனே ஒரு பார் அவனே ஒரு பார்வை எப்படி மாறிச்சுன்னா, நான் நல்லது செய்யறதுனால இவ்வளோ நான் நல்லது செஞ்சிருக்கேன், நான் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா இருந்திருக்கிறேன், ஆண்டவருக்கு முன்பாக நான் வந்து பயந்து இருக்கிறேன், ஆனா எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனா வந்து பாருங்க, நிறைய பேர் தவறு செஞ்சு சந்தோஷமா அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்களே, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை? அவருக்குமே இந்த கருப்பு டாட்டு தான் வாழ்க்கையில பெருசா பார்க்கவே தோணுச்சு. நிறைய விஷயங்களை ஆண்டவர் எனக்கு செய்தார். ஆமென். நிறைய காரியத்தை நான் ஆண்டவரிடத்துல அவருக்காக செய்தேன், அவரே எல்லாவற்றையும் சீர்படுத்துவார் என்ற விசுவாசத்துக்கு இல்லாம அவருக்குள்ள என்னன்னா, ஏதோ நான் தப்பு செஞ்சுட்டேன், அதனாலதான் எனக்குள்ள என்ன ஆயிடுச்சு, இப்படி ஒரு பிரச்சனை எனக்குள்ள வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு டாட்டையே பேசுகிறதற்கு அந்த மனமும் என்ன ஆயிடுச்சு, இந்த ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அந்த மாதிரி என்ன பண்ணிடுச்சு, மனசு மாறிடுச்சு பாருங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லவங்களுக்கு எதுவுமே வரக்கூடாது, கெட்டவங்களுக்கு தான் வரணும்னு சொல்லி பார்த்தா இந்த உலகத்துல நீங்க எப்படி பார்த்தாலுமே அப்படி இல்லவே இல்லை. கெட்டது செய்யறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, நல்லது செய்யறவங்க அநேக பாடுகளில் தான் இருக்கிறாங்க. அப்ப என்னதான் நம்ம பார்வையா இருக்கணும், அப்ப எப்படிதான் நம்ம பார்க்கிற பார்வையா இருக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்றேன் பாருங்க. ஆண்டவர் நம்ம நல்லபடியாக கர்த்தருடைய சித்தத்தை அவர் நமக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம காரியம் செய்யும் பொழுது சில ட்ரபிள்ஸ் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது அது எதற்குரியதாக தான் இருக்குமே தவிர சாட்சியாக தான் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் நம் வாழ்க்கையில நமக்கு ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு கஷ்டமோ வேதனையோ நஷ்டமோ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த ஒயிட் பேப்பர்ல ஒரு சின்ன டாட்டு தான். நான் போன வாரம் உங்களுக்கு சொன்னேன், உங்களால மேற்கொள்ள முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு தரவே மாட்டாரு. யோபுக்கு அவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் கொடுக்கிறாருன்னா யோபுனால மேற்கொள்ள முடியும் அப்படின்றதுனாலதான் ஆண்டவர் அந்த விஷயத்தை அவருக்கு கொடுக்கிறார். அதே போலதான் யோபோட பேப்பர்ல பாத்தீங்கன்னா யோபோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய வெள்ளை, ஒரே ஒரு சின்னதான ஒரு பெரிய சின்னதான ஒரு கஷ்டம்தான், அது என்ன பட்டப்பட்டது, பெரிய விஷயமாக பேசப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் பாருங்க, அந்த கருப்பையும் கூட என்னவாய் மாற்றினார், சாட்சியாய் மாற்றினார், ஒரு அழகா மாற்றினார். அந்த அழகான வெள்ளை பேப்பர்ல ஒரு சின்ன டாட் ஒரு அவலட்சணமா இல்ல, அது ஒரு சாட்சி. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நீங்க தைரியமா ஃபே-, யோசிங்க, ஆண்டவர் இதை எனக்கு சாட்சியாய் மாற்றுவார். அப்போ நீங்க எந்த அளவுக்கு மற்றவர்களை கஷ்டப்படுறவங்க உங்ககிட்ட வரும் பொழுது, ஆ, நீங்க எந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு காட்டுறீங்க, நீங்க எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. முதலாவது, ஆண்டவர் ஒரு இடத்துல தெளிவுபடுத்துறாரு. எங்க அப்படின்னா, டிசைபிள்ஸ் எல்லாம் வந்து அந்த பக்கமா கிறிஸ்துவோட வரும் பொழுது ஒரு கூனியான ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், அப்படி நடந்து போறாரு. ஏன்னா எல்லாருமே அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, ஆஹ், ஏதாவது ஒரு தப்பு, ஏதாவது உடம்புல பலவீனம் ஏதாவது இருந்துச்சுனாலே ஆண்டவர் அடிச்சிட்டாருன்ற மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேசும் பொருளா இருக்கும். அப்போ ஆண்டவர் ஒரு கிளியாரிட்டி இங்க கொடுக்குறாரு. இங்க சீஷர்களிடத்துல சீஷர்கள் சொல்றாரு என்னன்னா, அஹ், கேக்குறாங்க சீஷர்கள், அஹ், ஆண்டவரே இந்த மாதிரி வந்து கூனியா பிறந்துட்டானே, இது இவன் செய்த பாவமா இல்ல இவன் பெற்றோர்கள் செய்த பாவமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, இவனுக்கு சாட்சியாய் வாழ்வதற்காக ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ ஒருத்தருடைய பலவீனம் சாட்சியாய் மாற போகுதுங்க. அந்த அணுகுமுறையோட நீங்க பாருங்க. உங்ககிட்ட யாராவது வந்து பார்த்தாங்கன்னா சடனா அவங்களோட நெகட்டிவ் அந்த பிளாக் டாட்டை நீங்க பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்த நடந்துச்சுன்னா உடனடியே அந்த பிளாக் டாட்டை நீங்க பார்க்காதீங்க. ஆண்டவர் இதை ஒரு சாட்சியாய் மாத்துவார் என்ற ஒரு விசுவாசம் உங்களிடத்துல இருக்குமாயின் கண்டிப்பா அது நிச்சயமாக உங்க விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆமென். ரெண்டாவது விஷயம் பாருங்க, ஒருவேளை அது ஆண்டவருடைய சித்தமா இருந்து இந்த பாவ செயலினாலே அவன் வந்து செயல்படுத்தவும் பலவீனமா ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்? ஆண்டவர் எதற்காக இந்த இதை நம்மளுக்காக வந்தார்? மனுஷகுமாரனுக்கு பாவ மன்னிப்புக்குரிய அதிகாரம் உண்டு என்று காண்பிக்க ஆண்டவர் வந்தார். ஆமென். பாருங்க, அஹ் எல்லாரும் வந்து அந்த சபை கூடையில உட்கார்ந்து ஜெபிச்சுட்டு இருக்க போகும்போது கூரையை பிச்சுக்கிட்டு மேல இருந்து என்ன பண்ணாங்க, அந்த ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நிமிர முடியாத ஒருத்தரை அந்த படுக்கை படையில ஒருத்தவங்க அந்த பெட்டோட கீழே இறக்குனாங்க. அப்ப இறங்குனோடனே ஆண்டவர் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னு, நீ எழும்பு, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அப்போ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஒருவேளை அவர்கள் தவறினால செய்த சில பலவீனமா இருந்தா கண்டிப்பா கிறிஸ்துவனிடத்தில் வரும் பொழுது பாவ மன்னிப்பு உண்டு. பாவ மன்னிப்பினாலே அவர்களுடைய எல்லா பலவீனமும் சுகமாய் மாறும் என்ற விசுவாசம் அவர்களிடத்துல உண்டு. ஹல்லேலூயா. அதனால நீங்க யாரையுமே ஒரு மாதிரியான ஒரு ஒரு கீழ்த்தனமான ஒரு பார்வை பார்க்காம உங்க ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும்னா ரெண்டு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க மற்றவங்க ஒரு வேளை பலவீனமானவங்களை பார்க்குறீங்கன்னா அதை எப்படி சொல்லணும்னா ஆண்டவர் ஒரு சாட்சியாய் வைப்பார் என்பதை. அப்படி இல்லை அவர்கள் ஏதோ ஒரு பாவத்தினால ஒரு விதத்துல பலவீனப்பட்டு இருந்தா கண்டிப்பா ஆண்டவரிடத்துல பாவ மன்னிப்பு உண்டு. இந்த பாவ மன்னிப்பு உண்டதுனால அவர்களுடைய பலவீனங்கள் எல்லாம் பலனாய் மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. அதான் பிலிப்பியர் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆண்டவர் சொல்லுகிறார். என்னன்னு சொல்லுங்க, படிங்க.
கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
ம் ஆ ஆ ஹல்லேலூயா. ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் கிறிஸ்து சிந்தை தான் உங்ககிட்ட இருக்கணும். அவர் எப்படி மற்றவங்களை அணுகுறாரு, அவருடைய ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சு, அந்த ஆட்டிடியூடு படி நீங்க இருக்கிறீங்களா, நீங்க மற்றவங்களை பார்க்குறீங்களா? அப்படி நீங்க பார்க்கிறவர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது ஆண்டவருடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க என்று அர்த்தம். ஹல்லேலூயா. நீங்க மறக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். யாரா இருந்தாலும் நீங்க ஜட்ஜ் பண்றதுக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் உரிமை கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவர்களோட சூழ்நிலை எப்படி என்பது நம்மளுக்கு தெரியாது. நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அவர்களுக்கு ரெண்டு விஷயத்தை நம்ம அணுகுமுறைய. ஒன்று என்ன அப்படியான ஒரு அணுகுமுறைன்னா, அவர்களுக்கு இது சாட்சியாய் மாறும். ஆமென். இது ஒரு பெரிய வெள்ளை பேப்பர்ல ஒரு சின்ன டாட்டு தான்ப்பா. இந்த சின்ன டாட்டை ஆண்டவர் மாற்றி ஒரு மகிமையாய் மாற்றுவார். அந்த வெள்ளை பேப்பர்ல இருக்கிற அந்த அழகான விஷயத்தை அதை குறித்து பேசுங்க, அதை குறித்து சொல்லுங்க, அவர்களுடைய இருதயங்கள் மாறும். ஆமென். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவர்கள் ஒருவேளை கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்களானால் கடவுளிடத்திலே வரும் பொழுது, கிறிஸ்துவனிடத்திலே வரும் பொழுது அவர்களுடைய பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அல்லேலூயா. மன்னிக்கப்படும் அணி கண்டிப்பா அவர்கள் குணமடைவார்கள். கர்த்தருடைய தழும்புகளாலே அவர்கள் சுகமடைவார்கள். இந்த அணுகுமுறை உங்களிடத்துல இருக்குமானால் கண்டிப்பா ஆண்டவருடைய சித்தத்தை நீங்க செய்கிறவரா இருக்கீங்க. கர்த்தருடைய சித்தத்தை செய்யுங்க. அவர் என்ன விருப்பமா இருக்கிறாரோ அதை செய்ய மட்டுமே உங்களோட இருதயம் திரும்பட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழுவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.